எப்படி ரோபோ? ஏஐ டெக்னாலஜி, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நீங்க பேசுனீங்கன்னா அது பேசும். நான் இங்கிலீஷ்ல அஸ்ஸலாமு அலைக்கும் அடிச்சேன், அது வஅலைக்கும் சலாம்னு சொல்லுது. நான் இங்கிலீஷ்ல கைஃபல் ஆளுன்னு அடிச்சேன், அல்ஹம்துலில்லாஹ். எந்த அளவுக்கு ரோபோ டெவலப் ஆகுதுன்னா, நீங்க கேட்ட தகவலை அவ்வளவு டேட்டா உங்களுக்கு என்ன வேணும் அவ்வளவு எடுத்து தர ஒரு chat G P T three, chat G P T four வருது. இது எங்க போய் நிக்கும்னா மனிதனுக்கும் ரோபோவுக்குள்ள மோதல் வரும் என்கிறார்கள் ஐடி பார்வை. கடும் பயங்கரமான ஒரு டெக்னாலஜி. நீங்க பேசுற நேரம் அது கேட்குது, அதை கேட்டு உங்களுக்கு சொல்லுது. அந்த அளவுக்கான புதிய ரோபோக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா எல்லா விஷயத்திலையும் மனுஷன் தோத்துருவான் லாஸ்டா. ஏன்னா அவன் ரூஹ் எடுத்துருவான் அல்லாஹ். அதனால அது ரெண்டாவது விஷயம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அறிவில் மனிதன் எந்த உச்சை தொட வேண்டுமோ அந்த லெவலுக்கு போய்கொண்டே இருக்கிறான் அல்லாஹ்வுடைய முடியாது. அதனால் அதை பத்தி திருக்குர்ஆன் பேசவே இல்லை. ஒண்ணு நார்மல் வேலை. ஒரு தட அந்த அறிவை பத்தி பேச வேண்டிய தேவையில்லை. மனிதன் அதை தேடி திரிவான். ரமலான்ல நோன்பு பிடிக்கிற எத்தனை இடத்துல குர்ஆன்ல வருது? ஒரு இடத்துல தான் வருது. ஷஹர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். அந்த ஒரு ஆயத்துல மட்டும்தான். ஒரு தடவை சொன்னா போதும், அது திரும்ப திரும்ப சொல்ல தேவையில்லை. தக்வா, ரமலானுடைய நோக்கம் என்ன? தக்வா. இருநூறுக்கு மேற்பட்ட இடத்துல தக்வா வரும். அது லேசி இல்லை. பேசுற நான் பள்ளியை விட்டு வெளியே போற நேரம் தக்வா பறந்து அல்லாஹ் பாதுகாக்க. தக்வா அது லேசி இல்லை, அது திரும்ப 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 சொல்லப்படும். ரமலான்ல நோன்பு பிடிக்கிறது சிம்பிள். அது சொன்ன சரி பார்க்கறது கஷ்டமா இருக்கும். ஒட்டுமொத்த உம்மத்தும் பிடிக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதனால் குர்ஆன் இதை பேசியது தெரியுமா? இந்த அறிவு சம்பந்தமா நீங்க இயல்புல அதை உங்களுக்கு தேவை எல்லாத்தையும் தந்தாச்சு. இப்ப உங்களுக்கு கண்டா அந்த அறிவு உருவாகும். இது இல்ல முக்கியம். எது முக்கியம் தெரியுமா? ஆதம் நபிக்கு அத்தனை அறிவையும் கொடுத்து டெஸ்ட் பண்ணி, மலக்குமார்கள் முன்னாடி டெஸ்ட் பண்ணி, அவர் குவாலிஃபைட் ஆனதுக்கு பிறகு சஜிதாவுல உள்ள சொல்லி அவரை கௌரவித்து எல்லாம் செய்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஆதம் உஸ்குன் அந்த வஸௌஜுக்குல் ஜன்னா. யா ஆதம், ஆதம் இங்க வாங்க, நீங்களும் உங்க மனைவியும் ஜன்னாவுல வாழுங்க. அதாவது எல்லாம் உஸ்குன் அந்த வஸௌஜுக்குல் ஜன்னா وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. விரும்பியதை சாப்பிடுங்க, எல்லாம் ஓகே. வாங்கன்னு கூப்பிட்டு கிட்ட கொண்டு போய் ஹாதிஹி ஷஜரா. அல்லாஹ் எங்கேயோ எக்கச்சக்கமா ஜன்னால எவ்வளவு மரம் இருக்கு எனக்கு தெரியாது. அது எத்தனை லட்சம் எத்தனை கோடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் போட்டு அந்த ஜன்னாவை தெரியாது. ஆனா அல்லாஹ் தூரத்துல இருந்து தில்க ஷஜரா, அந்த மரம் ஆதம் நோ அப்படி குர்ஆன் அல்லாஹ் சொல்லல. கிட்ட கொண்டு போய் ஹாதிஹி ஷஜரா, அஸ்மாஉல் இஷாரா கரீம். அரபுல சொல்லுவோம், நெருக்கமா உள்ளதை ஒன்று சுட்டி காட்டுற நேரம் அதுக்கு வேற சொல், தூரமா உள்ள சுட்டி காட்டுற நேரம் அதுக்கு வேற சொல். ஹாதிஹி ஷஜரா, ஆதம் ஹவ்வா, this is the tree, இதுதான் மரம், கவனமா பாருங்க, இது கிட்ட வந்துடாதீங்க.
இதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லல, தொட்டாதீங்கன்னு சொல்ல. வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா ஃபதகூனா மினல் ஸாலிமீன். கிட்ட வந்துடாதீங்க, வந்துட்டீங்கன்னா அநியாயம் செஞ்சவங்களா மாறிடுவீங்க. உடனே என்ன பண்றான் ஷைத்தான்? அவனுக்குள்ள அவனுக்கு தெரியும் இவங்க அறிவாளிகள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கட்டும் அறிவாளிகள் தெரியும். அறிவில் அவன் போட்டி போடவே இல்லை. அவனுக்கு தெரியும் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு. எங்களை பத்தி பிஹெச்டி முடிச்சிருக்கான், அவனுக்கு தெரியும் இவன் அங்க போனா எப்படி வரணும், இங்க வந்தா எப்படி வரணும். அவன் டியூட்டியே நம்மளை வழி தவறுறது அதான் வேலை. என்ன சொல்றான்? கிட்ட வந்து ஆதமே தெரியுமா மெட்ரு நண்டு, நீங்க துனியாவுக்கு படைக்கப்பட்டார். அது ஆல்ரெடி வானலோகத்துக்கே தெரியும். ஏன்னா ஆல்ரெடி அந்த சம்பாஷணை மலக்குமார் கூட பேசியாச்சு. அல்லாஹ் சொன்னது எல்லாருக்கும் வானலோகத்துக்கு தெரியும். அதனால ஷைத் இப்லீஸ் அந்த சபையில கலந்து கொள்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சதா செய்யற சபையில. சோ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் துனியான்னு அவருக்கு தெரியும். அவன் சொல்றான், வகாசமுமா, நான் சத்தியம் பண்ணுகிறேன் ஆதமே, இந்த மரம் ஏன் தெரியுமா உங்க ரப்பு போமான்னு சொன்னா அந்த பூனா மலக்கை நீங்க ரெண்டு பேரும் அதை கிட்ட போயிட்டீங்க, சாப்பிட்டீங்க, மலக்கா போயிருவீங்க. இல்லைன்னா நீங்க துனியாவுக்கு அனுப்பப்பட போறீங்க. இதை சாப்பிட்டீங்கன்னா நிரந்தரம் பர்மனன்ட் டீன் கிடைக்கும் உங்களுக்கு ஜன்னாவும். நீங்க டெம்பரரி ரெண்ட் பேஸ்ல நிக்கிறீங்க, பர்மனன்ட் டீன் வேணுமா? வகாசமுமா ஃபதல்லாஹுமா பிகுரூர். ஏமாற்றத்தை கொண்டவன் மெல்ல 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 ஒரே சைத்தான் கொண்டு வர மாட்டான். அதை போமா வாக்கிங் போ, நான் சாப்பிட்டுவாங்க அப்படி இல்லை. அவனுக்கு தெரியுமோ, டைம் பீரியட் எடுப்பான். ஒரு கட்டம் வரைக்கும் மெல்ல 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 கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கண்ட்ரோல் வந்த பிறகுதான் சொல்லுவான், செய்யல இல்லைன்னா மானபங்கப்படுத்திடுவான், இல்லைன்னா இது பண்ணிடுவான். அப்பதான் உருக்குவான். கிட்ட கொண்டு வந்த பிறகு அவன் எல்லைக்கு வந்த பிறகு எல்லாம் செஞ்ச பிறகு ஜினாக்குரிய ரெடி எல்லாம் பண்ண பிறகு இப்ப கரண்ட் போனா அம்புட்டு பேருக்கு லீக் ஆக்கிறோட பயத்தை உண்டாக்கி கேம் அமைப்பான். அது வேற. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதாவது இந்த இப்லீஸ் கொண்டு வந்தான், கிட்ட கொண்டு வரான், சத்தியம் பண்ணணுமா, நான் நலவு சொல்றேன்ப்பா, உங்களுக்கு நசீஹத்து பண்றேன்ப்பான்றான். எக்கச்சக்கமா சொல்லி மெல்ல மெல்ல தல்ல ஃபதல்லாஹுமா பிகுருன்னா தல்வானா வாளி, இந்த வாளியை தூக்கி இழுக்கிற நேரம் மெல்ல மெல்ல இழுப்பாங்களே, இது மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பா ஒரு கயிறை கொண்டு வந்து இழுக்கிற மாதிரி மெல்ல மெல்ல கொண்டாந்தாச்சு. கொண்டாந்த உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அறிவில் மின்னிங்கியவர், ஜன்னாவை கொடுப்பதற்கு சஜிதாவை கிடைக்கிற அளவுக்கு அல்லாஹ் கொடுத்தது. அந்த ஆசை மலக்காயிரணும், இங்க நிரந்தரமா இருக்கணும் என்ற ஆசை அவர் அந்த தொட்டு அல்லாஹ் சொல்றான், இஹ்பித்து மின்ஹா ஜமீஆ, இறங்குங்க, இங்க இருந்து இறங்குங்க, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, இங்க இருந்து இறங்குங்க. ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன்.
என்னிடத்திலிருந்து நேரான பாதை உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரான பாதையில் யார் பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு பயமில்லை, கவலை வேண்டாம். இப்ப என்னாச்சு? மரத்துக்கிட்ட போயாச்சு. இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அறிவில் தோத்தாரா, ஆசையில் கட்டுப்படுத்த முடியாமல் தோல்வி அடைந்தாரா? அறிவில் தோத்தாரே. சேம் வார்த்தைகளை நோக்கி எல்லாம் சொல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கண்ணியமானவர். ஹலத்து பியதி, என் கரத்தால் படைத்தேன் என்கிறான் அல்லாஹ். அவ்வளவு இறக்க மனிதர்களோடு அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவேன் குன் அப்படி இல்ல, சும்ம ஹலக்கக சும்ம சவ்வாக்கு, நாங்கள் படைத்தோம் வடிவமைத்தோம். நான் உங்களை மோல்டு பண்ணினேன், நான் உங்களை டிசைன் பண்ணினேன், நான் என் ரூஹை உங்களுக்கு ஊதினேன். அவ்வளவு செஞ்ச அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள்கிட்ட சில வீக் பாயிண்ட்ஸ் இருக்குது. அந்த வீக் பாயிண்ட்டை திருத்தினா மட்டும்தான் ஜன்னா. உங்கள்கிட்ட உள்ள வீக் பாயிண்ட் என்ன நீங்க படிக்க மாட்டீங்களா? மாஷா அல்லாஹ். அல்பபெட்டை கேட்டா சொல்லுவீங்க, சின்ன பிள்ளை கேட்டா அப்படி அப்படி பேசும், அப்படி சொல்லும். சில விஷயங்கள் இந்த புள்ளி இவ்வளவு யோசிக்குமா, அஞ்சு வயசு புள்ளன்னு நினைக்கிற அளவுக்கு எல்லாம் இருக்கு. ஆனா எங்க பிரச்சனை சின்னதுல இருந்து பாப்பீங்க, வாப்பட்ட வந்து சொல்லுவோம், அப்படி நானா நல்லமா நான் நல்லமா, எந்த வேலை முடிஞ்சாலும் நான் தானே பெஸ்ட். இன்னொருத்தரை தாக்கி தன்னை மேம்படுத்துற அந்த உணர்வு வந்துடும். இந்த நப்சல் அம்மாரத்து பிசூ, இந்த மனசு கெட்டதை தான் நாடும். அந்த புள்ள சின்னத்துல இருந்தே ஹசது வரும், வெளியே வரும், பொறாம. நானா தம்பி தாத்தா தங்கச்சிக்குள்ள ரெண்டு நிமிஷம் எல்லாத்தையும் சண்டை வரும். இது மனித இயல்புல உள்ளது. இதை சேஞ்ச் பண்ணி ரிப்பேர் பண்ணி, இறைவா நான் மன்னிக்கிறேன், இறைவா என் கோபத்தை கட்டுப்படுத்துறேன், இறைவா என் பண்புகளை மாற்றிக் கொள்கிறேன் வந்து ரிப்பேர் பண்ணினா you qualify to Jannah. Come on, ஜன்னா உங்களுக்கு தரப்படுகிறது. நீங்க ஓகே. உங்க வாப்பா எந்த பிழை செய்தாரோ அந்த பிழையை நீங்க செய்யக்கூடாது. இதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் மரம், எங்களுக்கு மரம் இல்லை. சேம் ஆயத் குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம். வலா தக்ரபு ஸினா, அவருக்கு வலா சஜரா மரம். எங்களுக்கு எல்லாம் சொல்ல ஒரு மரத்தை காட்டி போவாங்க. வலா தக்ரபு ஸினா, அவருக்கு மரம், உங்களுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண், ஆணுக்கு பெண். ஜினாவுக்கு நெருங்காதீங்க. வலா தஃஅலு ஸினா, குர்ஆன்ல எங்கே வரல ஜினா செய்யாதீங்க. வலா தக்ரபு ஸினா, ஜினா கிட்ட கூட நெருங்காதீங்க, அந்த விபச்சாரத்தை கிட்ட நெருங்காதீங்க. நெருங்கி நீங்க பாப்பாவுக்கு என்ன நடந்ததோ உங்களுக்கு துனியாவிலே அது நடந்துரும். ஜஹன்னத்துக்குரியவர்களா மாறிடுவீங்க. எங்க டெஸ்டிங் என்ன நடக்குது உங்களுக்கு? கல்வி. ஏன் நான் இவ்வளவு தூரம் இதை உங்களுக்கு சொன்னேன் தெரியுமா? இன்னொரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடங்களுக்கு முடிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஏன் நான் இதை சொன்னேன் என்று சொன்னால் கவனமா புரியுங்க. நான் பள்ளியில ஒரு நாள் தொழுவோம், ஒரு பள்ளியில தொழுகிற நேரம் நரை முடி, அதாவது அவருடைய முதிர்ச்சி அது காட்டுது. முதல் சப்பு, நான் பின்னாடி சப்பு. ஒரு வயோதிபர், அவர் தோப்புடுந்திருந்தார், வெள்ள தாடி தொப்பி போட்டிருந்தார். பக்கத்துல உள்ள சகோதரர் ஒரு ஆள், அவர் யாருன்னு தெரியல, திடீரென்று போன பள்ளிவாசல்ல இது காண்றேன். அவர் என்ன பண்றாருன்னா, இவர் இந்த வயோதிபர் இருக்கிறாரே, இந்த அப்பா, அவர் வந்து எவ்வளவு வருஷம் தொழுந்திருப்பார்னு தெரியல. அவர் இந்த பக்கத்தில் உள்ளவருக்கு கை பட்டு, அவங்க கை பட்டு முறைச்சு பார்க்கிறார். இவர் கேட்கிறாரு, நான் பின்னாடி பார்க்கிறேன், நான் பின்னாடி போட்டுமான்னு கேட்கிறாரு. அவர் முறைச்சு பார்க்க, சஃப்ல அவ்வளவு இடம் இருக்கு, உங்களுக்கு தெரியும், நெருங்கி நெருங்கி நிக்க மாட்டாங்க சில பள்ளிவாசல்ல. அப்ப என்ன புரியும்? ஐம்பது எழுபது வருடங்கள் பள்ளிவாசல்ல தொழுதிருக்கிறார். பக்கத்தில் ஒருவர் கைப்படுகிற நேரம் முதல் சப்பில் நிற்கிறார், அல்லாஹ்வோட பேச போகிறார், உது எடுத்து வந்திருக்கிறார், பாவ மன்னிப்பு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ரப்போட பேச போறவருக்கு இவ்வளவு முதிர்ச்சி அடைந்தும் அவருடைய ஈமான் முதிர்ச்சி பெறல, அவருடைய பண்புகள் மாறல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இஸ்லாம் தெளிவா பேசுது. நீங்க தொழுகிற தொழுகை கல்வால் தொழவில்லை என்றால் சுத்த வேஸ்ட் என்கிறான் அல்லாஹ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க குடிக்கிற நோன்பு உங்கள் கல்வியில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் சுத்த வேஸ்ட் என்றால். ஏன் பாஷையில சுத்த வேஸ்ட்? அல்லாஹ் சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லி, தொழுபவருக்கு கேடு என்கிறான் அல்லாஹ். தொழக்கூடியவர்களுக்கு அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவங்க கல்பு தொழல, ரொம்ப பொடுப்போக்காக இருந்தாங்க. அல்லதீன ஹும் யுராஊன், பிறருக்கு காண்பிக்க தொழுதாங்க. அதனால நல்ல கன்செப்ட புரியுங்க. பள்ளிவாசல்ல அல்லாஹ் தலைவர் ஆக்கினா, பள்ளிவாசல்ல இமாம் ஆக்கிட்டான், பள்ளிவாசல்ல நிர்வாகி ஆக்கிட்டான், ஊர்லயே தலைவர் ஆக்கிட்டான், நீண்ட தாடி, பெரிய ஜுப்பா, ஐம்பது வருடம் பள்ளியிலே தங்கிட்டார். நோ, நெவர், தேவையே இல்லை. கல்பு அல்லாஹ்வோடு பேசிச்சா, அல்லாஹ்வோடு பேசிச்சா மாற்றம் இங்கே. குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்கள் மீது நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்கள் மீது விதியாக்கப்பட்டது போன்று உங்களுக்கு விதியாக்கப்பட்டிருக்கிறது. எதுக்கு? ஏன் ரீசன்? இறைவா ஏன் பட்டினியா நிற்கணும் ஒரு மாதம்? ஏன்? லஅல்லக்கும் தத்தகூன், சில வேளை நீங்கள் தக்வாதாரிகளாக மாறக்கூடும் என்கிறார். கன்ஃபார்மா தக்வா இல்ல, சில வேளை மேபி, சில வேளை நீங்கள் தக்வாதாரியாக மாறக்கூடும். பட்டினியில சும்மாவே இருக்கலாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஆனால் இந்த பட்டினியில் அல்லாஹ்வுக்கு தேவை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க சாப்பிடாம நீங்க இருந்தாலும், நீங்க தாகித்து இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு அதுல எந்த தேவையும் இல்லை. எப்ப மல்லம் எத கவுலு தூர், கெட்ட வார்த்தைகளை நீங்கள் விடவில்லையோ, கெட்ட செயல்களை நீங்கள் விடவில்லையோ, நீங்க தாகித்திருந்து ஃபலைஸ லில்லாஹி ஹாஜா, அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை. உங்களை பட்டியல போட என்ன தேவை?
உங்க கல்புல கோபம் வர்ற நேரம், இறைவா நான் நோம்பாளி, ஒரு மாசமா நீங்க ட்ரைனிங் எடுக்கிறீங்க, கோவத்தை அடக்கி சபர், ஓகே பரவாயில்ல போங்க. சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். தூசணத்தை விடாதவர்கள் இருக்கிறார்கள் ரமலானில். ரமலானில் தூசணம் பேசுறார். கணவன் மனைவி வீட்டுக்குள் அவர்கள் மிக பக்குவமாக பேசணும், தப்பித்தவரை வார்த்தைகள் வந்துடக்கூடாது என்ற ரமலானில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துவா கேட்டிருக்கிறார். ரமலானை அடைந்தும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெறாதவர்கள் நாசமாகட்டும் என்று பெருமானார் ஆமீன் என்றிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அதி பயங்கரமான நாட்கள் ஒரு பகுதியிலே, இன்னொரு பகுதியிலே ரஹ்மத் கொட்டுகிறது. இந்த மாதத்தில் நாம் என்ன பேசுறோம்? சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் மதரசாக்கள் நடத்துறார்கள் ஆன்லைன்கள். நான் கேட்கிறேன் ரமலான் வல்லாஹி அவ்வளவு தஜ்வீதோடு அவ்வளவு ராகமாக அவ்வளவு அழகாக ஓதி கொடுக்கிற முஅல்லிமாக்கள் முஅல்லிம்கள் இருக்கிறார்கள். பிள்ளைகளோட பேச தெரியல, மனங்களை உடைத்து விடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்தது கல்புக்குள்ளே ஏற்படுகிற மாற்றம், எங்களுக்குள்ள உணர்வுகளை ஏற்படணும், எங்க அஹ்லாக்ல மாற்றம் ஏற்படணும். நாற்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் தொழுது வேலையில்லை, எங்கள் கல்பு தொழாவிட்டார். எங்கள் நோன்பு என்பது எங்கள் கல்பு பிடிக்கணும், தக்குவா இங்க கூடணும். அதனால் இங்க நாம் வந்தது கல்வால் சேஞ்ச் ஆக. நீங்கள் என்னதான் உருவத்தால் சேஞ்ச் ஆகி வேலை இல்லை, எங்களால் மன்னிக்க முடியவில்லை என்றால், கணவன் மனைவிக்குள் மன்னிப்பு கொடுக்க முடியவில்லை என்றால், எங்க கல்வில எந்த மாற்றம் இல்லை என்றால், இன்ன ஸலாத்து தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை கெட்ட மானக்கேடான காரியங்களை தடுக்குமா? தொழுகை கெட்ட மானக்கேடான காரியங்களை தடுக்குமா? தொழுகையா இருந்தா உங்களை எத்தனை பேர் படம் பார்க்கறீங்க? பச்சை ஹராம், நான் ஹராம், அது ஜினா. அது ஒரு ஆணும் பெண்ணும் இருவர் யாரோ ரெண்டு ஆண்கள் பெண்கள் சேர்ந்தாங்கன்னா கை பிடிச்சு போனாங்கன்னு நீங்க பாப்பீங்களா? அதை பச்சை ஹராம். அந்த ஹராத்தை உங்களுக்கு தொழுகை தடுக்கிறது. நீங்க தொழல்ல வேற முசீபத்தில் ஈடுபட்டிருக்கிறீங்க, நீங்க தொழல்ல வேற முசீபத்தில் ஈடுபட்டிருக்கிறீங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய தொழுகை, அல்லாஹ் சொல்லி தருகிற தொழுகை நம்முடைய கெட்ட காரியங்களை விட்டு நம்மளை பாதுகாக்கும். அதனால் கவனமாக நீங்க புரிஞ்சுக்கோங்க, கல்வி இந்த மாற்றம் ஏற்படணும் என்பதற்குத்தான் அவ்வளவு செயல்பாடு. கல்வால் மாற்றம் வரலைன்னா திரும்ப போங்க, குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் வாங்க. என்ன பிரச்சனை, எங்க பிரச்சனை? சஹாபாக்கள் அவருடைய கல்புகள் மாறியது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், அதனால் சொல்கிறேன், பாலைவனத்தில் இவ்வளவு பெரிய புரட்சி வந்த காரணம் அவர்கள் சும்மா தொழுகையாளிகள் அல்ல, அவர்கள் சும்மா நோம்பாளிகள் அல்ல. அவருடைய கல்புகள் கரைந்து கண்ணால் ஓடியது. அவர்கள் நிஜமாக நோன்பு பிடித்தார்கள். நாங்கள் உலகத்துல பார்த்த ஆக worst ஒரு சொசைட்டி இருக்குதுன்னா அது ரசூலுல்லாஹ் வரக்கூடிய அந்த சமூகம்.
அப்படி இருந்தவர்கள் இவ்வளவு மேல வர்றாங்கண்டா கல்புகளை மாற்றியது குர்ஆன். அந்த கல்புகள் மாறணும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் நீங்க வரலாறு நெடுகிலும் படிச்சு பாருங்க. இன்னைக்குள்ள நீங்க பாக்குறீங்க பள்ளிவாசலுக்குள்ள ஹசன். நான் ஒரு ஊருக்கு, நான் ஊருக்கு பேர் சொல்ல விரும்பல, ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம். நிகழ்ச்சிக்கு போற நேரம் ரெண்டு துறத்தார் என்ன அழைச்சிருக்கிறார். ரெண்டு துறத்தார். இப்ப இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன், ரெண்டு டீம் என்ன அழைச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு டீம் அழைக்கிறாங்க, இன்னொரு டீம் நிகழ்ச்சி கேட்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ஊருக்கு நான் போறேன், அதுலயே எனக்கு யாரு கூப்பிடுறாங்க என்பது இல்லை விஷயம். ரப்புடைய பாதையில் நான் என்னுடைய நேர காலத்தை செலவழித்து ஜன்னாவை பெறணும், இது என்னுடைய நோக்கம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன எனக்கு ஒருவர் அழை அழைத்த ஒருவர் மௌலவி, இன்னொரு ஆள் நோமான ஆள், ரெண்டு பேரும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. அவங்களுடைய மைண்ட்ல இருக்குது, அவர் அனுப்புறார், ஆறாயிரம் பேர் வருவார்கள், அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி செய்கிறோம். இவரு எனக்கு ஆறாயிரம் இல்ல அஞ்சு பேர் இருந்தோ ரெண்டு பேர் இருந்தோ என் வேலை வேலையை செஞ்சுட்டு போறது, அவ்வளவுதான். ஆட்கள் எண்ணிக்கை எல்லாம் என்ன கேட்க மாட்டான். உன் பணியை செஞ்சியான்னு கேட்பான், உனக்கு எளிமை தந்தேன் செஞ்சியா தூங்கினியான்னு கேட்பான். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண.